வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது அன்றன்றைய தினத்தினுடைய சூரிய உதயத்தை வைத்து அன்றன்றைய தினமும் திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள், கரணங்கள் ஆகிய அனைத்துமே அன்றன்றைய தினத்துக்கு நேரமானது மாறும். அதன் பிரகாரம்தான் உண்மையான பஞ்சாங்கத்தை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 28/3/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கிய விசேஷங்கள் பற்றி சொல்லிவிட்டு அதன் பிறகு அனைவருக்கும் பஞ்சாங்கம் சொல்ல இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் சங்கஷ்டகர சதுர்த்தி. சங்கஷ்டகர சதுர்த்தின்னு தான் சொல்லணும், சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லப்படாது. சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னோன்னாக்கா சங்கடங்கள்லாம் நமக்கு வந்து சேரும். சங்கஷ்டகரன்னு சொன்னோன்னாக்கா நம்மளுடைய சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். இதான் ரெண்டுத்துக்கும் உள்ள அர்த்தம். ஆகவே இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து, அதாவது சதுர்த்தி திதியானது மாலை 5:30 மணிக்கு மேல் தான் வருகிறது. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு விநாயக பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனைகளில் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகர் பெருமானுடைய திருப்பாதங்களில் நாம் அனைவரும் சாஷ்டாங்கமான நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்டோமேயானால் அவர் விக்னேஸ்வரர், நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையுமே நிர்விக்னம் பண்ணக்கூடிய ஒரே பகவான் அவர்தான். அதனால் சங்கடங்கள்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அவருடைய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் நாம் அனைவரும் இன்றைய தினம் பெற வேண்டிய நாளாக இருக்கின்றது. மற்றொரு விசேஷம், இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருக்கிறது. இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் கரிநாள் என்பது ஒரு இருட்டு நாள். இருட்டில் நம்ம எதை செஞ்சோம்னாலும் அது எதுவுமே நமக்கு அபிவிருத்தியாகாது, பலவிதமான சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் முக்கியமான விஷயமாக இருந்து, அதாவது இறந்த மரணித்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே வெளியூர் பிரயாணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு நல்லெண்ணெய், தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்ய வேண்டும். பயணத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே இன்றைய பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 28/3/2024. சூரியோதயமானது காலை 6:18. அயனம் உத்தராயணே ருதோ சிசரதௌ மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை திதியானது திருதியாம் திருதியை திதி 28 நாழிகை 31 வினாடி மாலை 5:42 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. சிரார்த்த திதியானது திருத்தியாம் திருதியை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திருத்தியாம் திருத்தியை திதி.
அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திருத்தியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களை, அதாவது சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியில் நாம் இவற்றை செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய இந்த கர்மாக்களை பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நமது வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. வாசனம் குருவாசனை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 27 நாழிகை 53 வினாடி, மாலை 5 மணி 27 நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம். விசாக நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் மூலம் முழுவதுமே மானிட பிறவிகளாக, அதாவது பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் இந்த பூமியிலே ஜனனம் எடுத்த அந்த நொடி முதலே எந்த நேரத்தில் ஜனனம் எடுத்தோமோ அப்பொழுது எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் கண்டிப்பாக நமக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருக்குமே 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். எதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் மாலை 5 மணி 27 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் பிரம்மகல்பாத்தி கரிநாள். காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரநாத பரமேஸ்வரருக்கு அஷ்டோத்திர 108 கலசாபிஷேகம், அஷ்டோத்திர 108 சங்காபிஷேகம், சங்கஷ்டகர சதுர்த்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1 மணி 48 நிமிடம் முதல் 3 மணி 18 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6:18 முதல் 7:48 வரை. குளிகை காலமானது காலை 9:18 முதல் 10:48 வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராட்டமம் உத்தரபுரோட்டலா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:36 முதல் காலை 11:01 வரை சந்திராட்டமம். உத்தரபுரோஷ்டமதா நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:01 முதல் மாலை 5:27 வரை சந்திராட்டமம். ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 5:27 முதல் இரவு 11:47 வரை சந்திராட்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:47 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று காலை 6:07 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.